சொல்லும் பொழுது முஸ்லீம் எதுக்கு தேர் இழுக்கணும்? அப்ப கிறிஸ்தவர்கள் தேர் இழுப்பாங்க. அவர் அதை கேட்கிறாங்க, தேர் அவங்க இழுக்கிறாங்களா இவங்களும் இழுப்பாங்க. சப்பரம்னு சொல்லி என்ன செய்வாங்க, தேர் இழுத்து கொண்டு வருவாங்க. அந்த மாதிரியான வேலைகளை Islam செய்வதை வந்து அனுமதிக்கல. நடிக்க கூடாதுன்னு சொல்லு, ஏமாத்தக்கூடாது. உன்னுடைய கொள்கை என்னவோ அதில் கரெக்டா நடக்கிறீங்க. அதான் உள்ள விஷயம். கேளுங்கம்மா, இங்க இங்க மைக் கேமரா.
நான் தூத்துக்குடியிலிருந்து வரேன். என் பேர் பாத்திமா பாபு.
சரி
மதத்தை விட மனிதம்தான் முக்கியம், மேன்மைப்படுத்தப்பட வேண்டியது என்ற கருத்து Islam வலியுறுத்துகின்றதா? இஸ்லாமியர்கள் ஏற்றுக்கொள்கின்றார்களா? Islam ஒரு இனிய மார்க்கம் எனும் பொழுது ஒரே இறை தேடுதலில் பல்வேறு சமயங்களும் பல்வேறு மார்க்கங்கள் என்பதை மனதார Islam ஏற்றுக்கொள்கின்றதா? நபிகள் நாயகத்தின் வாழ்க்கையிலிருந்து ஒரு சம்பவத்தை நான் கேள்விப்பட்டிருக்கின்றேன். அவர் வந்து ஒரு முறை தொழுதுட்டு வெளியே வர்றப்போ ஒரு யூதர் அலமோதிக்கிட்டு தவிச்சுக்கிட்டு வர்றார். அப்போ அவருக்கு வந்து நபிகள் தோழர்கள் அனுப்பி என்ன பிரச்சனை அவருக்குன்னு கேட்க அனுப்புறப்ப அவர் வந்து இல்ல, ஒரு சினகாக் வழிபாட்டு தளம் ஒன்றை தேடிக்கொண்டிருக்கின்றேன் என்று சொன்ன பொழுது நபிகள் நாயகம் அவரை கூப்பிட்டு, நீங்கள் வந்து எங்களுடைய பள்ளிவாசல்லையே தொழலாமே அப்படின்னு என்னை அனுமதிப்பாங்களா? அனுமதிப்பார்கள். எங்கேயும் நான் ஜெபம் பண்ணலாமா? எந்த பகுதியிலே நீங்கள் தொழுகை பண்ணலாம் அப்படின்னு சொன்னதா ஒரு சம்பவம் நான் கேள்விப்பட்டிருக்கின்றேன். இதே போல ஒரு சூழ்நிலையிலே, ஒரு இஸ்லாமிய வழிபாட்டு தளம் இல்லாத ஒரு சூழ்நிலையிலே ஒரு இஸ்லாமியன் பிற சமயங்களை சார்ந்த வழிபாட்டு தலங்களிலே தொழுகை செய்யக்கூடிய ஒரு மனப்பக்குவம் படைத்தவனாக இருக்கின்றானா? இது ஒன்று. அதுக்கப்புறம் வந்து இன்டர் ரிலிஜியஸ் இதுல, அதாவது ஒரு இஸ்லாமிய ஆணோ பெண்ணோ பிற சமயத்தை சார்ந்த ஒரு ஆணையோ பெண்ணையோ மணந்து கொள்ளும் பொழுது அந்த வெளி மாற்று சமுதாயத்திலிருந்து வரக்கூடிய ஆணுக்கோ பெண்ணிற்கோ அந்த தம்பதியினருக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கோ மற்ற முஸ்லிம் குழந்தைகளுக்கு இருக்கக்கூடிய உரிமைகள், வரவேற்பு, ஆக்செப்டன்ஸ் இஸ்லாமியத்தில் கிடைக்கின்றதா அப்படின்னு. இதுதான் என்னுடைய கேள்விகள். சகோதரர் சொன்ன ஒரே ஒரு போராட்டங்கள் குறித்து சொல்லும் பொழுது என்னுடைய ஆதங்கத்தை இந்த அவையிலேயே சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். என்னுடைய ஆதங்கமே என்னவென்றால், இஸ்லாமியர்கள் பொதுமக்கள் பொதுவான பிரச்சனைகளிலே இறங்கி வரவில்லை, மெயின் ஸ்ட்ரீமுக்கு வரவில்லை என்பதுதான் என்னுடைய ஆதங்கம். தங்களை தாங்களே இஸ்லாமியர்கள் மட்டுமல்லாமல் சிறுபான்மையினர் அந்நியப்படுத்திக் கொண்டு ஒதுங்கிக் கொண்டு தங்களுடைய பிரச்சனைகளை மட்டுமே பார்ப்பவர்களாக, தீர்வு காண நினைப்பவர்களாக பார்க்கின்றேன். அவர்கள் பொது பிரச்சனைகளுக்கு வந்து மெயின் ஸ்ட்ரீமில் கலந்தால்தான் இந்திய குடிமக்கள் என்ற பூரண உரிமை நமக்கு கிடைக்கும் என்பதை நான் அந்த இதிலே அவர்களிடம் தெரிவிக்க விரும்புகிறேன்.
அதாவது மதத்தை விட மனிதம், மனித நேயம் அது முக்கியமானது என்பதை Islam ஒப்புக்கொள்கிறதா அப்படிங்கிறது அவங்களுடைய முதலாவது ஒரே கேள்விதான், தொகுத்து கேட்டிருக்கிறாங்க. ஒரு கேள்வியுடைய ஒரு பாயிண்ட் அது. அதாவது பொதுவாக மதங்களை வந்து மனிதர்கள் நிறைய பேர் வெறுக்கிறாங்க. மேலை நாடுகள்ல பகுத்தறிவாளர்கள்லாம் மதங்களை வெறுக்கிறதுக்கு சொல்ற காரணமே அது மனித நலனுக்கு எதிராக இருக்குங்கிறது தான். மதங்களை மேலை நாடுகள் எல்லாம் வெறுத்தாங்க இல்லையா, அதுக்கெல்லாம் சொன்ன காரணம் என்னன்னு கேட்டா அறிவியல் வளர்ச்சிக்கு தடையா இருக்குது, மனிதனுடைய நலனுக்கு எதிராக இருக்குது, அதனால இந்த மதங்கள் ஒழிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறதா ஒரு வாதமா வச்சாங்க. அப்ப Islam த்தை பொறுத்த வரைக்கும் மனித நேயத்துக்கு, மனிதம்னு சொன்னாங்க இல்லையா, அதுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்குன்னு கேட்டா அப்படியே நீங்க பிரமிச்சு போயிருவீங்க. Islam சொல்லக்கூடியது எந்த அளவுக்கு சொல்லுதுன்னு கேட்டா, கடவுளை விட மனிதனுடைய உரிமைகளுக்கு கூடுதல் முக்கியத்துவம் Islam த்துல. இப்ப கடவுள் இருக்க, கடவுளை தான் நாங்க வழிபடுறோம், வேற யாரையும் வழிபடக்கூடாது. ஆனா உரிமைகளை பேணுவதில் கடவுளுக்கு மனிதன் செய்ய வேண்டிய உரிமைகள்னு சிலது இருக்குது. தொழுகை இருக்குது, நோன்பு இருக்குது, ஜெபம் பண்ணுவது இருக்கிறது, இதெல்லாம் வந்து கடவுளுக்காக ஒவ்வொருத்தரும் செய்ய வேண்டிய கடமைகள். அதே நேரத்தில் மனிதனுக்கு செய்ய வேண்டிய கடமை இருக்குது. அண்டை வீட்டுக்காரனுக்கு கடமை, ஊருக்கு செய்யற கடமை, தெருவில் உள்ளவனுக்கு செய்யற கடமை, ஒரு தலைவன் தொண்டர்களுக்கு செய்யற கடமை, தொண்டர்கள் தலைவனுக்கு செய்யற கடமை, குடும்ப தலைவன் குடும்பத்துக்கு செய்யற கடமை, தகப்பன் மகனுக்கு செய்யறது, மகன் தகப்பனுக்கு செய்யறது, கணவன் மனைவிக்கு செய்யறது, மனைவி கணவனுக்கு செய்யறது, சகோதரன் சகோதரிக்கு செய்யறதுன்னு மனித தரப்புல உள்ள எத்தனையோ விதமான கடமைகள் உரிமைகள்லாம் இருக்குது. பொதுவா சம்பந்தம் இல்லாத ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷனுக்கு செய்யற கடமை. இந்த கடமைகள்ல எல்லாம் Islam எப்படி சொல்லுதுன்னு கேட்டா, இதெல்லாம் நல்லா கவனிக்க வேண்டிய ஒரு அம்சம். இப்ப நான் வந்து ஒரு வருஷம் தொழவே இல்லை, பள்ளிவாசலுக்கு போகவே இல்லை, தொழுகவே இல்லை வச்சுக்கிறோமே. Quran என்ன சொல்லுதுன்னா, அல்லாஹ் மன்னிச்சிருவார், திருந்தி நான் தப்பு செஞ்சிட்டேன் அதை மன்னிச்சிருன்னு சொன்னா கடவுள் மன்னிச்சிருவார், பாவங்களை மன்னிப்பார். இந்த பாவ மன்னிப்பு என்பதை நீங்கள் வந்து எந்த பாவத்தை மன்னிப்பார்னு புரிஞ்சுக்கிற கூடாது. எந்த பாவத்தை கடவுள் மன்னிப்பார்னு கேட்டா, கடவுளுக்கு சம்பந்தப்பட்ட பாவம் இருக்குத அதை தான் மன்னிப்பார். நான் ஒரு ஆளுக்கு திருடி போட்டேன், கடவுள் மன்னிக்க மாட்டாராம். ஒரு ஆளுடைய ஒரு ஜான் சொத்தை நான் எடுத்துக்கிட்டேன், கடவுள் மன்னிக்க மாட்டாராம். ஒரு ஆளுக்கு வந்து நான் கலப்படம் பண்ணி அவர்கிட்ட பொருளை வித்துப்புட்டேன், கடவுள் மன்னிக்க மாட்டாராம். வாங்கின கடனை கொடுக்காம ஏமாத்தி போட்டேன், கடவுள் மன்னிக்க மாட்டாராம். அளவு நிர்வகிகள்ல மோசடி பண்ணிவிட்டேன், கடவுள் மன்னிக்க மாட்டாராம். அதெல்லாம் யாரு மன்னிக்கணும்? யாருக்கு நான் மோசடி செய்தேனோ அவன் மன்னிக்காத வரை கடவுள் மன்னிக்க மாட்டான். இந்த பாவ மன்னிப்பு என்பது நீ பாவத்துக்கு வழங்குற லைசன்ஸ் நினைச்சுக்கிறாத.
நீ பாட்டுக்கு அதாவது திருடி புட்டு கோயில்ல உண்டியல்ல காசு போட்டு போயிருவான். அவன் என்ன நினைச்சுக்கிறான்னா மன்னிச்சு அதுக்கு இது சரியா போச்சுன்னு நினைக்கிறான். நம்ம திருடின பாவத்துக்கு உண்டியல்ல காணிக்க போட்டது ஒரு பங்கு கொடுத்துட்டா சரியா போச்சு. அப்படிதான் மனிதனுடைய மனநிலை புறாம இருக்குது. Islam என்ன சொல்லுதுன்னு கேட்டா, நீ என்ன வேண்டாலும் செஞ்சுட்டு போப்பா, கடவுள் விஷயத்துல கடவுள் மன்னிச்சுக்கிடுவாரு. மனிதன் விஷயத்தில் எதையாவது நீ செய்தால் அதை மன்னிக்க மாட்டார். கடனை கூட மன்னிக்க மாட்டாராம். கடன்கிறது ஒரு துரோகமா? கடன்கிறது நம்ம ஒருத்தன் விரும்பி தான் வாங்கிட்டு வர்றோம், ஏமாத்தி அவன்கிட்ட தூக்கிட்டு வரல. 1000 ரூபாய் தாங்க அடுத்த மாசம் தரேன் வாங்குறேன், வாங்கி 3 மாசம் இழுத்தடிக்கிறேன், நான் மோசடி செய்யல, ஏமாத்திரல. இதை கொடுக்காமல் நான் இறந்து விட்டால் இது ஒரு பாவமாக கடவுள் எடுத்துக்கொள்றாரு. கடனை கூட கடவுள் மன்னிக்க மாட்டார் அப்படின்னு சொல்லக்கூடிய மார்க்கம். அப்ப இந்த Islam என்ற ஒரு நம்பிக்கை ஒருத்தனுடைய உள்ளத்துல வரும் பொழுது மற்றவர்கள் மனிதருக்கு செய்யறதை விட இவன் கூடுதலா மனுஷனுக்கு உதவி செய்வான். மற்றவர்கள் அந்த நான் அவன் என்ன ஒருத்தன் கேட்கிற ஒருத்தன் இருக்கான்ல, என்னை கேட்க ஒருத்தன் இருக்காங்க போது நான் கலப்படம் பண்ண நினைக்கிறேன், கவர்மெண்ட் ஏமாத்திர முடியும், நான் கலப்படம் பண்ணி விடுறேன். நான் கலப்படம் பண்ணா அவன் பாப்பானே, அவன் கேட்பானே, இதுக்கு அவன் மன்னிக்க மாட்டானே, இந்த கலப்பட பொருளை வாங்கிட்டு போய் எவனுக்காவது நோய் வந்துச்சுன்னா அந்த நோய்க்கு நான் தானே பொறுப்பாளி ஆகணும், செத்து போயிட்டான்னு சொன்னா அந்த கொலை செஞ்ச குற்றம் என்னையில சேரும் அப்படின்னு நான் நினைச்சேன்னு சொன்னா நான் வந்து மனிதர்களுக்கு எவ்வளவு கரெக்டா நடக்குவேன். அப்ப நபிகள் நாயகம் சொல்றாங்க, கடன்களை கூட கடவுள் மன்னிக்க மாட்டார். மனித உரிமைகள்ல அவ்வளவு கவனமாக இருந்து கொள்ளுங்கள். இன்னும் சொல்ல போனா மறுமை நாள், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், மறுமை நாள் ஒரு விசாரணை மன்றம் இருக்குது. எல்லா மனிதர்களும் எழுப்பப்பட்டு அவர்கள் நன்மை தீர்மைக்கு ஏற்கவாறு சொர்க்கமோ நரகமோ கொடுக்கப்படும். அந்த நாள்ல நிறுத்தின உடனே ஒரு மனிதனை கொண்டு வந்து நிப்பாட்டுவாங்க. அவன் எப்படிப்பட்டவனா இருப்பான்னா ஒரே தொழுகை, நோன்பு, இது தவம், இப்படி கடவுளுக்கு அர்ப்பணிச்சிருப்பாரு. எப்ப பார்த்தாலும் ஜெபமாலையும் கையுமா இருந்திருப்பாரு. அப்படிப்பட்ட ஒரு ஆள் வந்து நிப்பாரு. ரெண்டு உடனே எல்லாம் நினைச்சுக்கிடுவாங்க, இவர் நல்ல மனுஷன், உலகத்துல எப்ப பார்த்தாலும் பள்ளிவாசல் உட்கார்ந்து இருந்தாரு, எப்ப பார்த்தாலும் தொழுகிட்டு இருந்தாரு, எப்ப பார்த்தாலும் நோன்பு வச்சுக்கிட்டு இருந்தாரு, எல்லா வழிபாடும் ஒழுங்கா பண்ணாரு, வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை போவாரு, ஹஜ்ஜுக்கு போவாரு, இப்படி எல்லாரும் பார்த்துட்டு இருப்பாங்க. அவர் நல்லவர், நிறைய நன்மைகள் வச்சிருப்பாரு. அப்ப ஒருத்தர் எந்திரிப்பாரு அங்க இருந்து, கடவுளே இவன் எனக்கு 1000 ரூபாய் ஏமாத்தி விட்டான், இவன் நல்லவன் தான், தொழுதா எல்லாம் செஞ்சா எனக்கு 1000 ரூபாய் ஏமாத்தி விட்டான்னு அவன் கம்ப்ளைண்ட் பண்ணுவானா. உடனே கடவுள் என்ன பண்ணுவாரா, அப்படியா இவங்கிட்ட இருந்து இந்த ஒரு மாசம் நோன்பு வச்சாங்க நன்மை அதை எடுத்து அவன்கிட்ட கொடுங்க, அங்கதான் காசு பணம் இல்லையே. இன்னொருத்தர் எந்திரிப்பாரு, கடவுளே இவன் வந்து 1 கிலோன்னு சொல்லி 900 கிராம் தான் தந்தான், என்னை ஏமாத்தி விட்டான், உள்படி போட்டு நிறுத்தாம ஒருத்தன். அப்படி அவனை ஏமாத்தினானா அவனுக்கு ஒரு 2 வருஷத்து தொழுகையை தூக்கி கொடு, தொழுகை நன்மையை பிடிச்சி அவன்கிட்ட கொடு. இப்படியே ஒவ்வொருத்தனா பாதிக்கப்பட்டவங்களாம் எந்திரிப்பானா.
எந்திரிச்சா இவன் என்னென்ன நல்ல காரியம் செஞ்சானோ எல்லாத்துக்கும் போட்ட அந்த நன்மைகள் எல்லாம் அவனுக்கு போயிடும். வெறும் ஆளா நிப்பான், ஒரு நன்மை இப்ப கையில இருக்காது. நன்மை இருந்ததுல சொர்க்கத்துக்கு போக முடியும். அப்புறம் 4 பேர் எந்திரிப்பான், கடவுளே எனக்கு ஒண்ணு சொல்லலையே, எனக்கு 10,000 வரணுமே அப்படிமா. ஏதாவது நன்மை இருக்குதா? ஒரு நன்மையும் இல்ல. அப்ப இவன் செஞ்சிருக்காத தீமை, நீ திருநீலடா அந்த கூட செஞ்சு அங்க விடுறான், இந்த தீமை அவன் தள்ளி போய் அப்படின்னு சொல்லி இவன் செய்யாத தீமை இவன் சுமக்க வேண்டி வருது. இப்படி சொல்லக்கூடிய இந்த நம்பிக்கை ஒருத்தனுக்கு வறுமையானால் உலகத்துல இந்த மதத்தை பின்பற்றாத மனுஷனுக்கு கேடா? இப்படி ஒரு நம்பிக்கையோட இந்த மார்க்கத்தை பின்பற்றினா அதை வந்து நம்ம பெரியார் கூட சொன்னாரு, கடவுளை மற மனிதனை நினைன்னு சொன்னாரு. கடவுளை நினைத்துக் கொண்டே மனுஷன் நினைக்க முடியும். கடவுளை என்ன Islam சொல்லக்கூடிய அந்த கடவுளை அப்படி சொல்லல, மனுஷனுக்கு கடவுளை எதிரியாக தேவையில்லை. கடவுள் மனுஷனை படைச்சிருக்காருங்கும் போது அந்த மனிதனுக்கு உரிய நல்ல வாழ்க்கை சட்டங்களை தந்திருக்கிறாரு. அப்ப கடவுளை நீ எப்ப அதிகமா நினைக்கிறியோ அப்ப மனுஷனே நினைக்கிற. ஏன்னா கடவுள் தனக்குரிய பாவத்தை கூட மன்னிக்க தயாரா இருக்காரு, மனுஷனுக்கு செய்யற பாவத்தை மன்னிக்க தயாரா இல்ல. அந்த அளவுக்கு மனித உரிமைகளை மதிக்கக்கூடிய ஒரு மார்க்கம் Islam. இதுல ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்டு எந்த மதத்துக்காரனுக்கு நீ அநீதி இழைத்தாலும் சரி, மனுஷங்கிற முறையில அவனுக்கும் கடவுள் நீதி வழங்குவார். அப்படி சொல்லும் பொழுது ஒரு அருமையான அற்புதமான ஒரு சமுதாயம் உருவாகும். அதை Islam ஒத்துக்கிறது.